உபாகமம் 31ஆம் அதிகாரம் 6வது வசனம். நீங்கள் பலம் கொண்டு திடமனதாயிருங்கள், அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களோட கூட வருகிறார். யாருக்கு பயப்படுறீங்க? நீங்க யாரோ ஒருத்தருக்கு பயப்படுறீங்க. நீங்க இருக்கிற இடத்துல யாரோ உங்களை டிஸ்டர்ப் பண்றாங்க, உங்க பிசினஸ் யாரோ டிஸ்டர்ப் பண்றாங்க, உங்க வேலையில யாரோ உங்களுக்கு பிரச்சனை உண்டாக்குறாங்க. யாரோ சில மனிதர்கள், யாரோ ஒரு மனிதர், யாரோ ஒரு மேல் அதிகாரி, அல்லது சம்பந்தமே இல்லாதவங்க, அல்லது அரசாங்க அதிகாரிகள் பயமுறுத்துறாங்களா? பயப்படாதங்க. ஆண்டவர் சொல்ல, அவர்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம், ஏன்னா கர்த்தர் உங்க கூட வருகிறார். நீ அங்கவா உன்னை விசாரிக்கணும், இங்கவா உன்னை விசாரிக்கணும் அப்படி சொல்றாங்களா? கர்த்தர் கூட வருவார். நாங்கள் தேவனுடைய வீடு, அதான் முதலாவது கட்டப்பட்ட கட்டிடம். ஒருத்தர் இலவசமா பட்டா அவங்க சொந்த இடத்தை நம்ம கொடுத்தாங்க. அப்ப சொந்த இடத்துல அரசாங்க பெர்மிஷன் வாங்கி தான் கட்டடம் கட்டுகிறோம். அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு பிரச்சனை பண்ணி அதுல ஒரு அரசாங்க அதிகாரி, ஒரு தாசில்தார், அவர் ஒரு மத தீவிரவாதி அமைப்பை சார்ந்தவராம். அவர் விசாரணைக்கு வரணும், கம் டு ஆபீஸ் அப்படிலாம் சொல்லி, எங்களுக்கு 40 வருஷத்துக்கு முன்னால எங்களுக்கு பழக்கெல்லாம் இல்லை, போலீஸ் ஸ்டேஷன்ல விசாரணை, இப்ப தாசில்தார் விசாரணை கூப்பிட்டு இருக்கிறாரு, இந்த மாதிரி போயெல்லாம் பழக்கமே இல்லையா, பயம். ஆரம்பத்துல பயந்தேன் நான். எங்க ஜபக்குழுல எல்லாரும் ஜெபிச்சுக்கிட்டு இருக்க, நான் போய் அதிகாரியை சந்திக்கணும் நீ. அப்ப ஆண்டவர் சொன்னார், பயப்படாம போ, நான் கூட வருகிறேன். ஆண்டவர் கூட வந்துட்டா போதும். அங்க பாருங்க, ஒரு மனுஷ தயவை கர்த்தர் உண்டாக்கினார். ஒரு நல்ல நியாயமாய் பேசுகிற லாயரை நமக்கு சாதகமாய் ஏற்படுத்தி அவர் வந்து பேசினார் பாருங்க, அவ்வளவுதான். அந்த தாசில்தார் ஆடி போயிட்டார். பட்டா நிலம் அரசாங்க பெர்மிஷனோட கட்டுறாங்க, அவங்கள மிரட்டுறதுக்கு நீங்க யாரு, நீங்க கோர்ட்டுக்கு வர வேண்டியதுன்னு சொன்ன உடனே ஆடி போயிட்டார், அவ்வளவுதான். சில சமயம் அப்படிதான் பயப்படுத்துற மாதிரி மனிதர்கள் எழும்புவாங்க, நம்முடைய அறியாமையை பயன்படுத்தி பயமுறுத்துவாங்க. ஆனா ஆண்டவர் நம்ம கூட வந்தா சரியான ஆளை நமக்காக எழுப்புவாரு, நமக்காக பேச வைப்பாரு, ஜெயம் தருவார்.